அஸ்ஸலாமு அலைக்கும். டேஸ்டியான மீன் குழம்பு கிராமத்து முறைப்படி நம்ம செய்யலாமா? ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு மண்சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு வெங்காயம் நிறைய சேர்க்கக்கூடாது, நல்லா இருக்காது. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, வெங்காயம் போதும். அப்புறம் 2 தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதை நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். தக்காளியை அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கணும். அப்புறம் புளி ஊற வச்ச கரைசலில் 3 டீஸ்பூன் மீன் மசாலாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மீன் மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலே அரைச்ச மசாலாத்தூள். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கு. இது நல்லா கையை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. கிராமத்துலலாம் இப்படி தான் செய்வாங்க. இதே மெத்தடில் செய்யுங்க. தக்காளியை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். இதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி மசாலாத்தூள் கரைசலை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். இது ஈஸியாக செய்கிறது, ஆனால் மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஆணம் கொதிக்கணும். ஒரு 20 நிமிஷமாவது நல்லா கொதிக்க விடுங்க. ஆணத்தை மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு பக்கம் மீனை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், பாறை மீன். மீன் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் மீனை ரொம்ப போட மாட்டாங்க ஆணத்தில். ஆணத்தில் நல்லா மீன் போட்டு காய்ச்சுங்க, அப்போ தான் ஆணம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், மீன் உடனே வெந்துடும். அரை மூடி தேங்காயை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலை கடைசியாக நம்ம அடுப்பை அமர்த்திட்டு ஊற்றலாம். ஏன்னா மண்சட்டியில் சூடு இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் பால் திக்காக எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சாப்பிடும் போது திறங்க. நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம். இப்போ இட்லி அரிசி எப்படி செய்யலான்னு பார்க்குறேன். இட்லி மாவு ரேஷன் புழுங்க அரிசியிலே செஞ்சிடலாம். 3 டம்ளர் ரேஷன் புழுங்கரிசிக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, எதில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே அளவு தான். ஒரு டம்ளர், எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் 3 டம்ளர் புழுங்கரிசிக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். நல்லா கையை வச்சு நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கையை வச்சு களைஞ்சு அதுக்கப்புறம் நம்ம 10 தண்ணியாவது நம்ம கழுவணும். ஏன்னா ரேஷன் அரிசியில் வண்டு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவுங்க. அப்போ தான் அரிசி சுத்தமாகும். இட்லி அரிசிலாம் வாங்கவே வேணாம். ரேஷன் அரிசியிலே நல்லா சாஃப்டாக நம்ம இட்லி செஞ்சிடலாம் பாருங்கள். அரிசியோட ஒரு டம்ளர் ஒரு டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் போட்டு நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ உளுந்து ஊற வைக்க வேணாம். இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி மட்டும் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து, 3 டம்ளர் புழுங்கரிசிக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, அதை நல்லா கழுவி அந்த அரிசியோடய சேர்த்துருங்க. அரைக்கிறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி உளுந்து சேர்த்தா போதும். அப்போ தான் நல்லா உளுந்து நல்லா உபரி வரும். இந்த மாவை ஆட்டி நான் இட்லி சுட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அவ்வளோ சாஃப்ட்டு, வாயில் வச்சு நம்ம வந்து கடிக்கவே தேவையில்லை, அப்படியே வழுக்கிட்டு போயிடுது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இட்லி. நம்ம இட்லி அரிசிலாம் நம்ம விலை கொடுத்து வாங்க வேணாம். ரேஷன் அரிசிலே ரொம்ப சாஃப்டாக நம்ம இட்லி செஞ்சிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். அன்றைக்கி காலையில் எங்கள் டிஃபன் எங்கள் வீட்டில் இட்லியும் மீன் குழம்பும் தான். நேற்று வச்ச மீன் குழம்புன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இட்லிக்கும் மீன் குழம்புக்கும் எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தலை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லியும் மீன் குழம்பும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை.